நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கலுக்கு விளையாட்டு போட்டி நடந்துச்சுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து கோலம் போடுற போட்டி நடந்துச்சுங்க. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம், கோல போட்டியை. அதில் வந்து கடைசியாக ஒருத்தர் வந்து சுற்றி பார்த்து எந்தெந்த கோலம் நல்லா இருக்குன்னு சுற்றி பார்த்து சொல்லுவாருங்க. அதாங்க டிப்ஸ்டே. இப்போ இது பாருங்கள், இந்த கோலத்தை கடைசி வரையும் பாருங்கள்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் யார் வெற்றி
2 நிமிடம் முடிவு.
முடி முடி அவ்வளோ.
பெற்றான்னு. அதில் வந்து முக்கியமான வந்து காமிச்சாப்புல அவர்
அவங்க குளத்துல நில்லுங்க.
மீண்டும் மீண்டும்
யாருன்னு கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு.
எங்க அவங்க குளத்துல நில்லுங்க.
போட்டியாளர்களுக்கு அறிவுறுத்தப்படுவது என்னவென்றால்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவங்க குளத்துல நில்லுங்க.
கமிட்டி எடுக்கும் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது.
அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நில்லுங்கம்மா தங்கச்சிரா.
அதில் எந்த மாற்றமும் யாரும் கூற இயலாது.
ஏ நில்லுங்கம்மாடா.
கமிட்டி யாரை வின்னர் என்று அறிவிக்கிறதோ அவர்களுக்கே பரிசு. அனைவருக்கும் ஆறுதல் பரிசு உண்டு.
ஏ அவங்க குளத்துல நில்லுங்கம்மா.
யாருக்கும் சாதகமும் பாதகமும் இல்லாமல் கமிட்டி முடிவெடுக்கும். மேலும் இளைஞர் மன்றத்தினர் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இளைஞர் மன்றத்தினர் எங்கிருந்தாலும் உடனடியாக கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோலம் போட்டாச்சுன்னா வெளியே வந்துருங்க, யாரும் அங்க நிக்க தேவையில்ல, உட்காந்துருங்க போங்க, உங்க கமெண்ட்ஸ் வரும்.
இளைஞர் மன்றத்தினர்.
நடுவர்கள் பகுப்பாய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். பகுப்பாய்விற்கு பிறகு வெற்றியாளர் அறிவிக்கப்படுவார்.
இது ஊரா ஒண்ணு, இது ஒண்ணு, இது மல்லிகா, இது நான், இது நிறைய.
ஆமா ஆமா. ஏன் இதை நல்லா வச்சிருக்க, இதை ஏன் அப்படி வச்சிருக்க? என்ன கரும்பு இது யாரோடது?
ஒரு எறும்பு கடிச்சுக்கிறா.
இதான் அவங்க தான் பஸ் பஸ் வரைஞ்சானா. கரும்பு நல்லா வரையல.
உங்களுக்கு அதுக்கப்புறம் போடுறேன்னா கூட போட்டுக்கலாம், யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
கரும்பு நல்லா போட்டுக்கலாம்ல.
இதெல்லாம் கண்ணை பறிக்குது. இல்ல இல்ல, ஏன் நான் இதை அழிக்கணும்னு நீ அதை அழிக்க. அந்த துணைக்கு துணை வேணாம் வேணாம் வேணாம்.
நீ இப்படி போடுறதுக்கு இடம் நல்லா இருந்திருக்கணும். இடம் சரியில்லை.
சுத்தி பாருங்க, சுத்தி பாருங்க சார்.
நண்பர்களே, நான் சொன்னேன்ல, இந்த வருதேன் சுற்றி பார்க்க வந்தார்.
சார் சார் பாருங்க பாருங்க. இந்த கூலத்தப்பெல்லாம் பாருங்க சார்.
நாங்களே பாருங்கள், கோலத்தை பாருங்கள், ஒவ்வொன்றா சுற்றி பார்க்குதுங்க.
இந்த இவர் தான் வராரு, இவர் தான் பாக்குறவரு.
பாருங்க பாருங்க, சுற்றி பார்த்து அந்த நல்லா இருக்க கோலத்துல நிற்கும் பாருங்க.
போங்க சார். போங்க போங்க. அப்படியே அப்படியே, அவ்வளோதான் அவ்வளோதான், அதே தான் சார். பாருங்க, பார்வை எடுங்க, பார்வை எடுங்க, அப்படியே பார்வை எடுங்க.
அது சொல்லுது, அது அறிவுக்கு அது காமிக்குது பாருங்க.
எப்படி இருக்குன்னு.
அடுத்ததாக சிறுவர்களுக்கான சாக்கு போட்டி.
எந்த குளம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க பாருங்க பாருங்க,
கடைசியில் பார்த்தா அது காமிச்ச கோலம் தாங்க ஃபஸ்ட் இடத்துக்கு வந்துச்சு.
வீட்டுக்கு போய் யாராவது பசுமாடு
எதை பாருங்க நல்லா இருக்குன்னு
நீங்களே
எடுத்துவாங்களா போங்க.
சொல்லுங்க.
பாருங்கள்.
அவ்வளோதான் அவ்வளோதான். பாருங்க. ஒன்று ஒன்றா பாருங்க. இங்கேயும் வாங்க, இங்கேயும் வாங்க. பாருங்க பாருங்க. இதையும் பார்த்துருங்க. எது பிடிக்குது? இதுதானா? என்ன சொல்றீங்க? இதுதானா? இதான் கரெக்டா அதுல நிக்குது. இதான் பிடிக்குதா? ஏங்க மறுபடியும் வருது. நித்யா நித்யா குளத்துல வருது. நித்யாவோட செகண்டா இது. ஏ இதென்ன கண்டுக்கிறான் பாரா, பெரிய குளம் மட்டும் இருக்கா இதுல பாரு. இது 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 இந்த குளம், இந்த குளம், இதே இது.
நேரங்கள் கழிந்து கொண்டிருக்கின்றன. நடுவர்கள் தீர்ப்பினை சீக்கிரமாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிக் பாஸை விட ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. வெற்றியாளரானது பரிசு வழங்கும் போது அறிவிக்கப்படும். அடுத்த போட்டி 3 பரிசுகள் உள்ளன. கோல போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு 3 பரிசுகள் உள்ளன.
அப்படியே அலௌன்ஸ் பண்ணு சர சரன்னு.
இரண்டாவது பார்வதி.